நண்பர்களுக்கு வணக்கம். இது மூங்கில்ல செய்த மாட்டு வண்டிங்க. அதாவது பழைய மாட்டு வண்டி இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ நம்ம ஷோகேஸில் வைக்கிற மாதிரி மூங்கில்ல செஞ்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு விளையாடவும் கொடுக்கலாம். இது சேலத்தில் வடிவேலு அப்படிங்கிறவர் செஞ்சுருக்கிறாரு. இதே மாடலில் இன்னும் சின்ன சைஸில் செஞ்சு சேலம் மரபு சந்தையில் வச்சு வடிவேலு அப்படிங்கிறவர் விற்பனை பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. இதை ஒருத்தர் பார்த்துட்டு, அவங்க ஒரு பெண்மணி, அவங்க பேர் தெரியலைங்க, அவங்க எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன ஆர்டர் தாங்க இது. 1க்கு 1.25 அப்படிங்கிற சைஸில் வச்சு செஞ்சிருக்கிறாரு. இது ஷோகேஸில் வச்சுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கும் வாங்கி கொடுக்கலாம். மூங்கில்ல செஞ்சதுங்க, தரமான மூங்கில்ல செஞ்சது. யாருக்காவது வேணும் அப்படின்னா அவருடைய நம்பர் கொடுத்துருக்குறேன் கீழே. இன்னும் அவர் நிறைய கைவினை பொருட்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. மூங்கில் அப்புறம் தொட்டாங்குச்சி இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை வச்சு நிறைய கைவினை பொருட்கள், வீட்டுக்கு உபயோகமான பொருட்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் எனக்கு இன்னொரு பதிவும் அனுப்பிச்சிருக்கிறாருங்க, அதை யூடியூப்ல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே நான் கூடிய சீக்கிரம் பதிவேற்றம் பண்றேன். இந்த வண்டி யாருக்காவது வேணும் அப்படின்னாலோ, இல்லை இயற்கையான பொருளை வச்சு செய்கிற கைவினை பொருட்கள் யாருக்காவது வேணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் அந்த மாதிரி ஏதாவது யாருக்காவது வேணும் அப்படின்னாலோ அவருடைய நம்பர் இது கூட கொடுத்துருக்குறேங்க. அவரோட இந்த பதிவுலேயே அவருடைய கைபேசி எண் இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஆர்டர் பண்ணாலும் அவர் அனுப்பிச்சி விட்ருவாரு. இல்லை நீங்கள் சேலம் மரபு சந்தைக்கு போனால் நேர்லேயே வாங்கிக்கலாங்க.